தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலில் இல்லை, ஆனால் தலைவர் இல்லாமல் அரசியலே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போது தலைவர் Rajinikanth அவர்களுடைய அந்த அரசியல் ஆளுமை அப்படிங்கிறது இருக்குது. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி தலைவர் வந்து டெல்லி புறப்பட்டு போயிருக்காங்க. தலைவர் எதுக்காக டெல்லி புறப்பட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இப்போது இமயமலை போயிருந்தாங்க தலைவர் ஆன்மீக பயணமாக. அதை முடிச்சுட்டு சென்னை திரும்பிட்டு இப்போ மறுபடியும் டெல்லி கிளம்பி போயிருக்காங்க. அது எதற்காக அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடி நிறைய நியூஸ் சேனல்களில் எப்படி செய்தி ஓடுது அப்படின்னா, தலைவர் வந்து அரசியல் சார்ந்து போயிருக்காரா அப்படிங்கிறது தான் இப்போ விவாதமாக மாற்றிருக்காங்க. அதாவது மோடி அவர்களோட பதவியேற்பு விழாவில் தலைவர் பங்கேற்க போகிறாரா அப்படிங்கிறது தான் இப்போது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக செய்தி சேனல்களில் ஓடிட்டுருக்கு. இப்போ இந்திய அரசியலில் பார்த்திங்கன்னா ஒரு பரபரப்பான சூழ்நிலை தான் நிலவுது. அதாவது யார் எந்த பக்கம் போவாங்க, யார் யாருக்கு ஆதரவு கொடுப்பாங்க, யார் ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக போயிட்டுருக்கிற இந்த வேளையில் Superstar அவர்கள் டெல்லி போயிருக்கிறது தான் ரொம்பவே பரபரப்பான விஷயமாக பார்க்கப்படுது. அதை தான் எல்லா செய்தி சேனல்கள்லையும் சொல்கிறாங்க. சமீப காலமாக தலைவர் வந்து அரசியல் பற்றி எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தலைவரோட புன்சிரிப்பால் பதில் சொல்லிட்டு போயிடுறாங்க. தலைவரே அரசியல் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கினாலும் இவங்க வந்து தலைவரையும் அரசியலையும் கம்பேர் பண்ணி ரெண்டையும் ஜாயின் பண்ணி தான் பேசுவாங்க. ஏன்னா தலைவர் வந்து இதற்கு முன்னதாக செய்த அரசியல் சம்பவங்கள் அந்தளவுக்கு பவர்ஃபுல்லானது. ஒரு மனிதர் வந்து அரசியலே வேண்டாம் அப்படின்னு சொன்ன பிறகும் கூட அரசியல் சார்ந்து இந்த அளவுக்கு பேசப்படுகிறார் அப்படின்னா உலகத்திலேயே அது தலைவர் Rajinikanth அவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும்.